சில சொற்களை படங்களோட இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன குட்டீஸ், ரெடியாக இருக்கீங்களா? நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க போகிற இப் எழுத்து சொல் உப்பு. சொல்லுங்க, உப்பு. இதில் இப் என்ற எழுத்து எங்கே வந்திருக்கு? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே. இந்த சொல்ல இரண்டாவது எழுத்தா இப் என்ற எழுத்து வந்திருக்கு. இப் தொப்பி. சொல்லுங்க, தொப்பி. சொல்லும்போது நீங்களும் திரும்ப சொன்னீங்கன்னா சொற்களை உச்சரிக்கிற விதத்தை எளிமையாக கற்றுக்கலாம். இப்போ அடுத்த சொல்ல நம்ம பார்க்கலாம். இப் ஆப்பு. சொல்லுங்க, ஆப்பு. இப்போ அடுத்த சொல் இப் கப்பல். சொல்லுங்க, கப்பல். இப்போ அடுத்த சொல்ல நம்ம பார்க்கலாம். இப் அப்பளம். சொல்லுங்க, அப்பளம். அப்பளத்தை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? ரொம்ப பிடிக்குமா? இப்போ நம்ம அடுத்த சொல்ல பார்க்கலாம். இப் 30. சொல்லுங்க, 30. இப் அடுப்பு. சொல்லுங்க, அடுப்பு. இப்போ அடுத்த சொல்ல பார்க்கலாமா? இப் பப்பாளி. சொல்லுங்க, பப்பாளி. இப்போ அடுத்த சொல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப் பருப்பு. சொல்லுங்க, பருப்பு. இப் கருப்பு. சொல்லுங்க, கருப்பு. நம்ம தலைமுடியோட நிறம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கருப்பு. அவ்வளவுதான். இப்போ நம்ம இப் எழுத்து சொற்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதுபோல் மேலும் பல சொற்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.